முதல் ராசி இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீரத்திற்கும் காரகமான செவ்வாய் பகவான் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் மாதமும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மேஷராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டாலே பாருங்க தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதே போல தன்னலம் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள் பாருங்க மேஷ ராசிக்காரர்கள் அதே போல போராட பிறந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள் பஞ்சுமாட்டி உடையவர்கள் அதாவது நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் கம்பீரமாக பாருங்க இருக்கக்கூடியவர்கள் யாருக்கும் அஞ்சாதவர்கள் இதெல்லாம் மேஷராசிக்காரர்கள் அதே போல அதிகார பதவியில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் அதிகார தோரணை உடையவர்கள் ராணுவம் இராணுவம் துறையில அதிகம் கொடி கட்டி பறக்கக்கூடியவர்கள் இரும்பு எந்திரம் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் எலக்ட்ரானிக் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள் அதே போல ஒரு காரியத்தில் இறங்கிட்டால் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் முதன்மை பெற்று விளங்கக்கூடியவர்கள் இதெல்லாம் மேஷ ராசிக்காரர்கள் அதே போல முன்வைத்த காலை பின் வைத்து பழக்கம் இல்லை இந்த ராசிக்காரர்களுக்கு எங்க போனாலும் பாருங்க அந்த வெற்றி ஒன்றே அப்படின்னு பாடுபடக்கூடியவர்கள் பாருங்க ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில் நிபுணத்துவம் பெறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் இந்த மேஷராசிக்காரர்கள் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களும் இந்த ராசிக்காரர்கள் தான் சரி ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் ஒத்து வர மாட்டார்கள் எந்த ராசிக்காரர்களை சேர்க்கக்கூடாது திருமண விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு ஆகாத ராசி அப்படின்னா பொதுவாக ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே ஒத்து வராது அதுல ராசிக்காரர்களுக்கு முக்கியமா சொல்ல வேண்டுமானால் பாருங்க ஆறாவது ராசியான கன்னி ராசி என்னைக்குமே ஒத்து வராதுங்க ஒரு நண்பராக இருந்தாலும் சரி ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி ஒரு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் ராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசியான ராசி என்றைக்குமே ஒத்து வராது அப்படின்னு தாங்க சொல்லணும் அதே போல இந்த காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் கன்னி கண்ணீராசிக்காரர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அது ஒன்றும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது ஏன்னா ரொம்ப ஆழமாக போயிருப்பாங்க அதனால் அவங்கள தவிர்க்க முடியாது ஆனால் திருமண வாழ்க்கையில போராட்டங்கிறது வாழ்க்கை முழுவதும் அந்த வாழ்க்கையில ஒரு கசப்புங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும் கன்னி கன்னிராசிக்காரர்களும் காதலித்து திருமணம் செய்தாலும் அந்த வாழ்க்கையில போராட்டம் இல்லாமல் இருக்காது அப்ப ஆறாவது ராசியை தவிர்ப்பது நல்லதுங்க ராசி மேலும் மேஷராசிக்கு அதிபதி செவ்வாயும் ஆறாவது ராசியான கன்னிராசிக்கு அதிபதி புதனும் ஒருவருக்கொருவர் பகை அப்ப மேஷராசிக்காரர்கள் என்னைக்குமே ஆறாவது ராசியான கன்னிராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது எட்டாவது ராசி பாருங்க விருச்சகம் இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசி ஒத்து வருமா அப்படின்னா ஓரளவு ஒத்து வரும் ஏன் அப்படின்னா மேஷராசிக்கு அதிபதியும் செவ்வாதாம் எட்டாவது ராசியான ராசிக்கு அதிபதியும் செவ்வாதாம் ராசிக்கு அதிபதி ஒன்னா இருக்கிறதுனால ராசிக்கு அதிபதி ஒன்றாக இருப்பதனால பாருங்க ஓரளவு ஒத்து வரும் இப்போ மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சரி பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் எட்டாவது ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் என்றைக்குமே ஒத்து வராதுங்க அப்போ இந்த அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திர பிறந்தவர்கள் இந்த விசாக நட்சத்திரத்தை தவிர்ப்பது நல்லது அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விசாக நட்சத்திரத்தையும் தவிர்க்கணும் கேட்ட நட்சத்திரத்தையும் தவிர்ப்பது நல்லது மற்றபடி பாருங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசி ஓரளவு ஒத்து வரக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் அதே போல இன்றைய வீடியோவில் நம்ம பாருங்க ராசியில உள்ள நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் ஒத்து வர மாட்டார்கள் அப்படின்னு தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பேச இருக்கிறோம் இப்ப ராசியில அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ராசி ஒத்து வராது எந்த லக்கணம் ஒத்து வராது அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பொதுவா மேஷராசி அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் நுணுக்கமான அறிவுங்கிறது இருக்கும் ஏன் அப்படின்னா கேதிபதி செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பாருங்க காரகம் உள்ள கிரகம் அப்படின்னா கேது பகவான் அப்போ செவ்வாயும் கேதுவும் ஒரு கூட்டணியாக இருக்கிறதுனால இந்த மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பாருங்கள் ஒரு தெளிவான பாருங்க எண்ணமுடையவர்கள் நுணுக்கமான அறிவுடையவர்கள் அதேபோல மருத்துவ துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அதேபோல கம்ப்யூட்டர் துறையிலையும் அதிகம் இருப்பார்கள் அதேபோல எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையிலும் எலக்ட்ரானிக் சார்ந்த துறையிலும் அதிகம் இருக்கக்கூடியவர்களும் இந்த மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அதே போல இந்த போலீஸ் இராணுவம் இந்த வெடிப்பொருட்கள் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களும் மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள் ஏன்னா கேதுங்கிறது வெடிக்கக்கூடியது அப்ப இப்போ மேசராசியில பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு போலீஸில் இருக்கிறாங்க ஒரு இராணுவத்தில் இருக்கிறாங்கன்னா கையில் எப்போதும் துப்பாக்கி வச்சிருப்பாங்க சோல்ஜராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அதே போல வெடிக்கக்கூடிய ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள் அதே போல எலக்ட்ரிக்கல் துறையிலையும் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் அதே போல பாருங்க டெக்ஸ்டைல்ஸ் அந்த துறையில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் வயரிங் சம்பந்தப்பட்ட துறையில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் கேபிள் சார்ந்த துறையில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் பாருங்க மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பார்கள் அதே போல மேஷராசியில் பிறந்தவர் ஒருவர் சட்டம் படிச்சிருக்கிறார் அப்படின்னா அவர் அஸ்வினி நட்சத்திரக்காராக தான் இருப்பார் என்ன கேதுங்கிறது சட்டத்தை குறிக்கும் நீதியை குறிக்கும் அப்ப மேசராசில பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வக்கீல் தொழில் நீதிபதி தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக ஒரு யோகமுடையவர்களாக இருப்பார்கள் அதே போல மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர வாரியாக எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு கெடுபுரங்களை செய்வார்கள் அப்படிங்கிறத தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம் இப்போ ராசியில முதல் நட்சத்திரம் பாருங்கள் அஸ்வினி நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த லக்கணக்காரர்கள் எந்த ராசிக்காரர்கள் கெடுவர்களை செய்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய கருமப்பதிவை கொண்ட நட்சத்திரம் அப்ப சூரியனுடைய ராசி பாருங்க சிம்ம ராசி சிம்ம லக்கணம் சூரியனுடைய நட்சத்திரம் பாருங்க கார்த்திகை உத்தரம் உத்ராடம் அப்ப ராசியில பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம் சிம்ம ராசி கார்த்திகை உத்திரம் உத்ராடம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் தான் அப்போ சிம்ம ராசியாக இருக்கணும் இல்லைன்னா சிம்ம லக்கணமாக இருக்கணும் கார்த்திகை உத்தரம் உத்ராடம் இந்த நட்சத்திர பிறந்தவர்களாக இருக்கணும் இவர்கள் தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இப்போ ஒருவர் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் உங்கள் குடும்பத்திலேயே பாருங்கள் இந்த கார்த்திகை உத்தரம் உத்திராடம் நட்சத்திர பிறந்தவங்க இருப்பாங்க இல்லைன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க இல்லைன்னா சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கீங்க அவர்களால் உங்களுக்கு எப்போதும் நன்மைங்கிறது கட்டாயம் கிடைக்கும் ஆனால் உங்களுக்குள்ள பார்த்தா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் கொஞ்சம் போராட்டம் இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு அதிக நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம ராசி சிம்ம லக்கணம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திர பிறந்தவர்கள் எப்போதும் நன்மை செய்வர்களாக இருப்பார்கள் அதே பாருங்க அதே மேசராசி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை உத்தரம் உத்திராடம் சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள் கெடுவர்களையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர் உங்கள் வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி அதே போல உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் உங்கள் கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் கட்டாயம் அவங்க உங்களுக்கு நன்மை செய்வாங்க ஆனால் கொஞ்சம் போராட்டம் இருக்கும் அவ்வளோதான் ஆனால் வெளிநபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க கார்த்திகை நட்சத்திரம் ஒரு உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் ஒரு வெளிநபற்ற பழகுறீங்க அப்படின்னா அவர்கள் சிம்ம ராசியாக இருக்கிறாங்க சிம்ம லக்கணமாக இருந்தால் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அவர்களுடைய நடவடிக்கைகளை வச்சு அவர்களை நீங்கள் புரிந்து கொள்வது நல்லது அவர்கள் நல்லது செய்கிறாங்களா அவங்களுக்கு கெட்ட செய்கிறாங்களாங்கிறத நீங்கள் புரிந்து கொள்வது நல்லது அப்போ மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது செய்பவர்களும் கெட்டது செய்பவர்களும் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதே போல மேசராசியில பிறந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ராசி லக்கணம் நட்சத்திரம் வந்து விரோதியாக வரும் நட்பாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் சந்தனுடைய கர்ம பதவி கொண்ட நட்சத்திரம் அப்ப சந்தனுடைய ராசி பாருங்க ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகராசி கடகலக்கணம் சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் அப்ப பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக நன்மை செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்கள் அல்லது கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் தான் அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதே பாருங்க இந்த பரணி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இவர்களால் சில கெடுபலங்களும் வரும் யாரால இந்த ரோகிணி அஸ்தம் திருமணத்தில் பிறந்தவர்களால ஒரு சில கெடுபுரங்களும் வரும் அதே போல் இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களையும் அவ்வளவு எளிது நம்பக்கூடாது இப்போ உங்க வீட்டிலேயே கடகராசி கடகலக்கணம் இந்த ரோகிணி அஸ்தம் திருமணத்துல பிறந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில போட்டிகள் இருக்குமே தவிர அவர்கள் தான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதனால உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு சில போட்டிகள் இருக்குமே தவிர உங்களுக்கு கெடுபுரங்கள் கட்டாயம் இருக்காது அவர்களை நீங்கள் உறுதியாக நம்பலாம் ஆனா வெளியினவர்களாக இருக்கும் பட்சத்தில் மேசராசியில பிறந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் விஷயத்தில் கவனமா இருக்கணும் அவர்களுடைய தான் புரிஞ்சுக்கணும் இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திர பிறந்தவர்களும் இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் அவர்களுடைய நடவடிக்கைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தினால் அவருக்கு நல்லவர்களா கெட்டவர்களா உங்களுக்கு நல்லது செய்கிறாங்களா கட்ட செய்யறாங்க நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அதே மேஷ மேஷராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ராசி எந்த லக்கணம் எந்த நட்சத்திரம் நன்மை செய்யும் கற்றல் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரங்கிறது பாருங்க செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்ப மேஷராசியில பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மேஷராசிக்காரர்கள் அதே போல ராசிக்காரர்கள் அதே போல் செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசிரிசம் சித்திரை அவிட்டோம் அப்ப மேசராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிசம் சித்திரை அவிட்டோம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் உங்களுக்கு அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதே மேஷராசியில் பிறந்த அல்லது விருச்சகராசியில் பிறந்தவர்களும் உங்களுக்கு அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் உங்கள் குடும்பத்து நபர்களாக இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு அவர்களால் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும் ஆனால் கொஞ்சம் போராட்டம் இருக்கும் உங்களுக்குள்ள ஒரு சில பகைகள் இருக்கலாம் உங்கள் குடும்ப நபர்களாக இருந்தால் ஆனால் அவர்களால் கட்டாயம் உங்களுக்கு உயர்வுங்கிறது உண்டு உங்கள் வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு கட்டாயம் உயர்வுங்கிறது உண்டு ஆனால் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டி இருக்கும் அவ்வளவுதான் மற்றபடி மேஷராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களாக வந்தாலும் வாழ்க்கை துணைவராக வந்தாலும் உங்கள் குடும்ப நபர்கள் உங்கள் அப்பா அம்மா சகோதர சகோதரிகளாக வந்தாலும் பாருங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமாக இந்த மிருக சிரிசம் சித்திரை அவிட்டோம் இவர்கள் வந்து நட்சத்திரமாக வந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே போல மேஷராசிக்காரர்கள் ராசிக்காரர்களும் பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதே போல ஒரு வெளிநபராக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மேஷராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த மேஷராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த மிருக சீரீஸும் சித்திரா அவிட்டோம் இந்த நட்சத்திரக்காரர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல மேஷராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் நீங்களே மேஷராசியாக இருந்தாலும் வேற ஒருத்தர் மேசராசியாக இருக்கிறாங்கன்னா அவர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்போ உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களும் கெட்டது செய்யக்கூடியவர்களும் பாருங்க இவர்களாகத்தான் இருப்பார்கள் அவர்கள நடவடிக்கையில் அவர்களுடைய செய்களை வச்சு நீங்கள் அவங்க நல்லவங்களாக கெட்டவங்களாங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம் அதே உங்கள் குடும்ப நபர்களாக இருந்தால் உங்களுக்கு போட்டியாக வருவார்களே தவிர அவர்கள் கட்டாயம் உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவர்கள் அப்போ மேஷராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிருக சித்திரை அவிட்டோம் அதே போல மேஷராசி ராசிக்காரர்கள் என்றைக்கும் நன்மை செய்வார்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க கருத்துக்களை தேவையின் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் மொழி கிளிக் பண்ணுங்கள் நன்றி